வணக்கம் நண்பர்களே, Tamil Motivations யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். என்னோட பெயர் Nambikkai Kannan. இந்த சேனலில் வாரா வாரம் புதன்கிழமை ஒரு புது வீடியோ வெளிவரும். அதை நிச்சயமாக பாருங்கள், உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இன்றைக்கி நாம் எதை பற்றிங்க பேச போகிறோம்? நீங்கள் எல்லாருமே மகிழ்ச்சியான செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழ முடியுங்க. எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். Tamil Motivations யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே நீங்கள் ஒரு பெல் சிம்பிள் பார்ப்பீங்க, அந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிவிடுங்க. ஸ்க்ரீனில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தெரியுங்க, அதுக்கு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. தினமும் பயனுள்ள தகவல்கள் உங்களோட ஃபோனுக்கு வந்து சேரும். என் வாழ்க்கையின் முதல் பகுதியில் நான் ரொம்ப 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 கூச்ச சுபாவமான ஆளுங்க. எனக்கு மற்றவங்க கிட்ட பேசணுன்னாலே பயம். என்னோடய வாழ்க்கையின் முதல் பகுதியில் ஒரு முக்கியமான சம்பவம் நடந்ததுங்க. அதை உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நான் படிக்கிறதுக்கு ஸ்வீடனுக்கு வரேன். ஒரு ஆறு மாதம் படிக்கிறேன். அதுக்கப்புறம் விடுமுறை காலம் நான் இந்தியாவுக்கு வரேன். விடுமுறையில் நான் இந்தியாவில் இருந்தபோது சென்னையில் ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கு போகிறேன். ஒரு எலக்ட்ரானிக் பொருள் வாங்குறதுக்கு போகிறேன். சென்னையில் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், ரிச்சி ஸ்ட்ரீட்டில் எலக்ட்ரானிக் பொருள் மற்ற இடத்த விட ரொம்ப குறைவான விலையில் கிடைக்கும். எனவே அங்கே போகிறேன். நானும் என்னோடய ஃப்ரெண்டும் என்னோடய மோட்டார் பைக்கில் நான் போகிறோம். அங்கே போனதுக்கப்புறம் ஒரு இடத்துல வண்டியை பார்க் பண்ணிவிட்டு எந்த கடைக்கு போகணுமோ அங்கே உள்ளே போயிட்டு அந்த கடையில் பொருளை வாங்கிட்டு வண்டியை எடுக்கலாம்னு வந்து பார்த்தா வண்டியை காணும். என்னடா இது, விடுமுறை நாளில் நம்ம இந்தியாவுக்கு வரோம், விடுமுறையில் இப்படி வண்டியை தொலைச்சிட்டோமே அப்படின்ற ஒரு கவலை. அந்த நேரத்தில் எனக்கு ஒரே ஒரு எண்ணம் தாங்க இருந்தது, எப்படியாவது வண்டியை கண்டுபிடிக்கணும். இந்த ஒரே ஒரு எண்ணம் தான் இருந்துச்சு. அங்கே இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நான் கேட்குறேன், அங்கே இருக்கிற எல்லா கடையிலையும் நான் கேட்குறேன், என்னோடய வண்டி ரெட் கலரில் இருக்குங்க, யாராவது எடுத்துகிட்டு போகிறத பார்த்தீங்களா, யாராவது இங்கே வந்தாங்களா, இங்கே அடிக்கடி திருட்டு நடக்குமா அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் நான் கேட்குறேன், எல்லாருக்கிட்டையும் நான் பேசுகிறேன். யாருக்குமே விவரம் தெரியல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து என்னோடய ஃப்ரெண்டு வரான். டேய், நம்ம வண்டியை அந்த பக்கம் விட்டுருக்கோண்டா அப்படின்றான். அதை கேட்ட உடனே எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, எனக்குள்ள ஒரு ஆனந்தம், எனக்குள்ள ஒரு பரிபூரண மகிழ்ச்சியை நான் உணர்ந்தேன். நம்ம பேசுறதுக்கே பயப்படுவோம். நான் ஒரு கூச்ச சுபாவமான ஆள். ஒவ்வொரு நாளும் நம்ம எழுந்துக்கும் போது கூடவே சேர்ந்து ஒரு விஷயமும் ஸ்டார்ட் ஆகிடும். நமக்குள்ளே இருக்கிற எண்ணங்கள் என்ன சொல்லும், நம்ம வந்து கூச்ச சுபாவமான ஆள், நம்ம வந்து மற்றவங்க கிட்ட பேசுறதுக்கே பயம், இன்றைக்கி வந்து யாரு கூடயும் பேசாமல் இருக்கிறது எப்படி, பேசுகிற மாதிரி சூழல் வந்தால் அதிலிருந்து தப்பிக்கிறது எப்படி அப்படின்ற மாதிரியே யோசிக்க ஆரம்பிச்சிடுவோம். காலையில் எழுந்த உடனே இதுவும் ஸ்டார்ட் ஆகிடும். இப்படி தான் போயிட்டு இருந்தது வாழ்க்கை. இப்படி இருந்த ஒருத்தன் அந்த நேரத்தில் நான் எல்லார்கிட்டையும் பேசுகிறேன், என்னோடய வண்டியை நீங்கள் பார்த்தீங்களா, யாராவது எடுத்துகிட்டு போகிறத பார்த்தீங்களா அப்படின்னு கேட்குறேன். எனக்குள்ள அவ்வளோ ஒரு ஆச்சரியம், நம்மளால் இப்படிலாம் பேச முடியுமா, நம்ம கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்டவர்கள்கிட்ட நம்ம பேசியிருக்கோம், தைரியமாக பேசியிருக்கோம். பேசும்போது நம்ம பயத்தோட பேசலை, பேசும்போது நம்ம தெளிவாக பேசுவோமா அப்படின்ற கவலையோடவோ பதற்றத்தோடவோ பயத்தோடவோ நம்ம பேசலை, தெளிவாக பேசியிருக்கோமே. இது நிஜமாவே நாம தானா, இதெல்லாம் சாத்தியமா அப்படின்ற எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சு. நம்ம வாழ்க்கையில் மாற்றமே இருக்காது, நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியே இருக்காது அப்படின்ற மனநிலையில் இருந்த எனக்கு அது ஒரு வெளிச்சமாக தோன்றியது. இத்தனை ஆண்டுகள் இருட்டில் இருந்த ஒருத்தனுக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்சா எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குமோ அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. எனக்குள்ள ஒரு எண்ணம் வந்தது, நமக்கு தடையாக இருக்கிறது நம்முடைய எண்ணங்கள் தான். வானத்தை மேகங்கள் மறைத்திருப்பது போல என்னோட மகிழ்ச்சியை என்னோட எதிர்மறை எண்ணங்கள் தான் மறைத்திருக்கின்றது, என்னுடைய பயம்தான் மறைத்திருக்கின்றது அப்படின்றத என்னால் உணர முடிஞ்சதுங்க. அதுக்கப்புறம் நான் ஒன்று உணர்ந்தேன். அதாவது நாம் இத்தனை வருடங்கள் இருட்டில் இருந்தோம், இத்தனை வருடங்கள் துன்பத்தில் இருந்தோம், நமக்கு வெளிச்சத்தை அந்த பிரபஞ்சம் காட்டுச்சு. உன்னோட பிரச்சனைக்கு தீர்வு உனக்குள்ளே தான் இருக்குது, உன்னோட கஷ்டத்துக்கு தீர்வு உனக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு பிரபஞ்சம் நமக்கு சொல்லியிருக்கு. இதுதான் பாதை அப்படின்னு காட்டியிருக்கு. இருட்டில் இருந்த எனக்கு இதுதான் வெளிச்சம்னு காட்டியிருக்கு. இந்த வெளிச்சத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு, இந்த மகிழ்ச்சியை தக்க வச்சுக்கிறதுக்கு நான் வந்து உழைக்கணும். என்னை சுய மதிப்பீடு செய்து கொண்டு, சுய முன்னேற்றம் செய்து கொண்டு என்னை மேம்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்றத அதுக்கப்புறம் தாங்க நான் உணர்ந்தேன். உங்களோட மகிழ்ச்சிக்கும் உங்களோட துன்பத்திற்கும் உங்களோட பயத்திற்கும் உங்களுடைய எண்ணங்கள் தாங்க காரணம். நீங்கள் அந்த எண்ணங்களை திரும்ப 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 யோசித்து அது வலிமையாக வளர்ந்து நிற்கிது. அந்த வானத்தை மேகம் மறைத்திருப்பது போல உங்களோட மகிழ்ச்சியை இந்த எண்ணங்கள் மறைச்சிருக்குங்க. எனவே அதை நீங்கள் மாற்றணுன்னா நீங்கள் வந்து உழைக்க வேண்டும், சுய மதிப்பீடு செய்து கொள்ள வேண்டும். எனக்கு அந்த பிரபஞ்சம் வெளிச்சத்தை காட்டியதை போல உங்கள் வாழ்க்கையிலும் அவ்வப்போது உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். சில மோட்டிவேஷன் வீடியோக்களை பார்க்கும்போதோ இல்லை யாராவது பேசும்போதோ உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும், உங்களுக்குள்ள ஒரு வெளிச்சம் வரும், நம்மளால் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு உணர்வு வரும். இந்த நம்பிக்கையை, இந்த தைரியத்தை, இந்த மகிழ்ச்சியை உங்கள் வாழ்க்கை முழுக்க தக்க வச்சுக்கணுன்னா நீங்கள் உங்களை சுய மதிப்பீடு செஞ்சுக்கணும், சுய முன்னேற்றம் செய்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப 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 அவசியங்க. இப்போ கமெண்ட்டு பதிவு பண்ணுற நேரம் வந்துருச்சுங்க. என்ன கமெண்ட்டு பதிவு பண்ணலாம்? நான் எப்போதும் நம்பிக்கையுடன் இருக்கின்றேன்.
நான் எப்போதும் நம்பிக்கையுடன் இருக்கின்றேன் அப்படின்ற கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. இந்த கருத்து உங்கள் மனதில் பதியட்டும். இந்த கருத்து உங்கள் ஆழ் மனதில் பதியட்டும். இந்த கருத்து பிரபஞ்சத்திடம் செல்லட்டும். நீங்கள் எப்போதும் நம்பிக்கையுடன் இருப்பதற்கு அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உதவியாக இருக்கட்டும். என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நீங்கள் ஃபேஸ்புக், டெலிகிராம், இன்ஸ்டாகிராம்லாம் இருந்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் லிங்க் தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்கிட்டையும் சொல்லுங்கள். இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. வணக்கம்.